அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். ஆரியமும் திராவிடம் ஒன்று, அறியாத வாயில மண்ணு அப்படின்னு செந்தமிழன் seeman அவர்கள் பல முறை மேடையில் பேசியிருக்கார். அப்படி பேசும் பொழுது இல்லைங்க அப்படிலாம் கிடையாதுங்க அப்படின்னு திராவிட கழகத்தவர் முட்டு கொடுத்தாங்க. அந்த பெரியாரிய தொண்டர்கள் தோழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் பேடு இயக்கங்கள் இருப்பாங்களே, அதாவது ஊருக்கு ரெண்டு பேர் ஏதாவது கத்திட்டு இருப்பாங்களாங்க. இந்த பயல்க எறிஞ்சாங்க, மண்டை வச்சு அண்டை கொடுத்து முட்டு கொடுத்தாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, நாங்கள் திராவிடர் வேறு ஆரியர் வேறு அப்படின்னாங்க. ஆனால் அண்மையில் ஒரு நடந்த ஒரு சம்பவம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகிடுவீங்க. திமுக மேடையில் ஆரிய பார்ப்பனர் ஒருவருக்கு பரிவட்டம் கட்டி இது எங்களுடைய திராவிட மாடல் மரியாதை, இது ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுது. இப்படி சொன்ன உடனே நம்ப மாட்டீங்கல்ல, முதல்ல வீடியோ பாருங்கள்.
இது திராவிட மாடல் மரியாதை, அதை அண்ணன் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு திராவிடனாக தலைவர் முன்னாடி திராவிடன் என்று அறிவித்திருக்கின்ற அண்ணன் எஸ் வி சேகர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து அமைச்சர் அவர்களை எழுச்சி உரையாற்ற உங்கள் கரவொலியோடு அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோ பார்த்தப்பறம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கோங்க, திமுக மேடையில் பார்ப்பனர்கள் இருக்கிறது இது முதல் முறை இல்லை. பெருந்தலைவர் காமராசரை வீழ்த்துறதுக்கு அப்போவே திமுக மேடையில் பார்ப்பனர் ஏறியாச்சு. நான் பிராமணால் தானே இங்கே இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க, நம்ம வந்து இவங்களுக்கு ஓட்டு போடணும், காமராஜர் தோற்கடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக மேடையில் அன்னைக்கே ஏறினாங்க. இன்னைக்கே ஏறுறாங்க பார்ப்பனர்கள். மறைமுகமாக அவர்களுடைய கட்சியினுடைய நிர்வாக முடிவுகள்லாம் எடுக்கிறாங்க. அவங்க கட்சி நடத்தக்கூடிய ஆட்சி வரும் பொழுது முக்கியமான ஐபிஎஸ் ஐஏஎஸ் பொறுப்பில் தலைமைச் செயலகத்துக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய பொறுப்புகள் எல்லாமே பார்ப்பனர்கள் தான் இருக்கிறாங்க. அதாவது திராவிடர் கழகம் எதை எதிர்க்கிறதோ, தந்தை பெரியார் திராவிட கழகம், திராவிடர் பெரியார் தந்தை கழகம், ஒரு 50 இயக்கங்கள் வச்சுக்கிறாங்க லெட்டர் பேட் அமைப்புகள். அந்த 50 லெட்டர் பேட் அமைப்புகளும் எதை எதிர்க்குதோ அந்த குறிப்பிட்ட சாதி சமூகத்தை தன் பக்கத்தில் அரவணைச்சு வச்சுக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் திருப்பதிலேருந்து லெட்டர் ஸ்ட்ரைட்டாக ஆர்டர் பண்ணி வீட்டுக்கே வந்து மந்திரம் சொல்லி வாங்கிட்டு போய்கிட்டாங்க. மந்திரம் சொல்லி பரிசு பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு போயிருந்தாங்க லெட்டர். அவ்வளவு தூரத்துக்கு பார்ப்பனியத்திற்கும் திராவிடத்திற்கும் நெருக்கம் இருக்குது. ஆனால் இந்த தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிடர் கழகம், திராவிடர் பெரியார் கழகம் என்னத்தையா வச்சு உருட்டிட்டு தர்றாங்கல்ல, இந்த பயலுக பூரா பார்ப்பனிய எதிர்ப்பு நாங்கள் செய்கிறோம், அதற்கு திமுக தான் சப்போர்ட் பண்ணுது, நாங்கள் வந்து ஆதிக்க சாதி எதிர்ப்பை செய்கிறோம், அதுக்கு திமுக தான் சப்போர்ட் பண்ணுது, ஆகவே நாங்கள் திமுக ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டு பேசிட்டு தர்றாங்க. இப்போ நடந்த சம்பவத்தை நீங்கள் பார்த்தீங்க. திமுகவின் மேடையிலே பார்ப்பனருக்கு பரிவட்டம் கட்டி பரிசு கொடுக்குறாங்க. பரிசு கொடுக்குறப்ப பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஏப்பசாப்பைகள் இல்லை, ஏதோ ஊரில் கிளை செயலாளர்கள் நடக்கிற கூட்டத்தில் நடக்கலை, அமைச்சர் பெருமகள் கலந்துக்கிறாரு, மா சுப்பிரமணியன் சுகாதாரத்துறை அமைச்சர் கலந்துக்கிறாப்புல. அவர் கலந்துக்கிற விழாவில் தான் அந்த சம்பவம் நடந்துருக்குது.
விழா எப்போ? பிறந்த நாள் வாழ்த்துக்கள் விழா. இந்த மாதிரியான சம்பவங்களில் நாம் தெரிஞ்சுக்கணும், திராவிடரும் ஆரியரும் ஒன்றுதான். இப்போ ஏதாவது அரசியல் நெருக்கடி வந்திருக்குதா? ஏதாவது ஒரு முக்கியமான அரசியல் நெருக்கடி வந்திருக்குதா? பார்ப்பனர்களை பாராட்டியாக வேண்டிய சூழல் வந்திருக்குதா அரசாங்கத்துக்குன்னு கேட்டீங்கன்னா இல்லை. அப்படின்னா இந்த விழா எடுக்கிற பொழுது ஏன் பார்ப்பனராக இருக்க எஸ் வி சேகர் அழைக்கணும்? பார்ப்பனர் அதுவும் அரசாங்கத்தின் முக்கிய பொறுப்புகளில் கலந்துக்கிற ஒரு சூழலுக்கு கொண்டு வர்றாங்க. நம்ம சுப்பிரமணியன் சுவாமி தமிழ்நாட்டில் எந்த இடத்துலனாலும் டெபாசிட் வாங்க மாட்டேங்காரு, ஆனால் தொடர்ந்து அமைச்சர் பதவியில் நீடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அது வேற விஷயம். இவர் திமுகவோட நெருக்கம் பாராட்டுறாரு. நான் சொல்லிட்டேனே அதெல்லாம் நடந்துடும், அதை சொல்லிட்டு அவர் செஞ்சிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா எவ்வளவு தூரத்துக்கு பார்ப்பனர்களும், அதாவது அரசாங்க பதவியை நெருக்கக்கூடிய பார்ப்பனர்களும் திராவிடர்களும் ஒன்றாக இருக்கிறாங்க அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும். இதைத்தான் செந்தமிழன் seeman பல இடங்களில் குறிப்பிடுறாங்க. ஆரியன் வேறு திராவிடன் வேறு கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்று தான், ரெண்டு பேரும் ஒன்று தான். ஏன் வேற கலராக இருக்கான், அவன் வேற கலராக இருக்கான். ரெண்டு பேரும் கூடி போய் பெருமாள் கோயில் தான் போகிறான், ரெண்டு பேரும் கூடி போய் திருப்பதி வெங்கடாசலபதி கோயில தான் படுத்து கிடக்க போறான். ரெண்டு பேரும் கூடி போகிற இதே திருப்பதி வெங்கடாசலபதி கோயிலுக்கு தான் ராஜபக்சே சொந்தக்காரங்கன்னு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த ராஜபக்சே வந்து இந்த திருப்பதி வெங்கடாசலபதி தான் குலதெய்வம்னு சொல்கிறான். ஆக மொத்தம் எல்லாரும் ஒன்று தான், தமிழ வாயில மண்ணு தான் அப்படின்னு செந்தமிழன் seeman அவர்கள் பல முறை இலைமுறை காய்முறை சொல்லிட்டாரு. இந்த பார்ப்பனிய ஆதிக்கம், இந்த திராவிடர்கள் விரும்பக்கூடிய பெரிய கடவுளாக இருக்கிறவர் திருப்பதி வெங்கடாசலபதி. அதே கோவிலுக்கு தான் ராஜபக்சே வர்றான், சிவப்பு கம்பளை விரித்து வரவேற்கிறாங்க. இந்த கோவிலும் இஷ்ட தெய்வம் குல தெய்வம்னு சொல்கிறான். நாம் இதை கவனித்து பார்க்கணும். அதே ராஜபக்சே ஆளைத்தான் அவர் எங்கள் சொந்தக்காரர், ஒரு வழியில் எங்கள் பூர்வீக சொந்தக்காரர், அவரும் ஒரு விதத்தில் திராவிடர் தான் அப்படின்னு இங்கே இருக்க கூட்டம் ஒருத்தர் சொல்லுது. அதை யாரும் மறுக்கலை. அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தமிழர்களுக்கானதா அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கணும். இல்லைங்க அந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாடு அப்படின்னீங்கன்னா, வர்ணாசிரம தர்ம கோட்பாடை இங்கே இந்தியாவில் தமிழகத்தில் ஃபாலோ பண்ணுற கூட்டம் இந்த விஜயநகர ஆட்சியில் வந்த கூட்டம் தான். ஏன்னா அவங்களுடைய குலதெய்வமாக இருக்கிறது அவங்க வழிபடுற பெருமாள். அந்த குரூப்பில் இருந்து தான் தோளில் படைச்ச ஒருத்தன், காலில் பிறந்த ஒருத்தன், தொடையில் பிறந்த ஒருத்தன், காலுக்கு அடியில் பிறந்த ஒருத்தன், கவட்டைக்குகளை பிறந்த ஒருத்தன்ட்டு ஒரு சாதி வகுத்துருக்காங்க. நாம் கும்பிடுறது முருகனை கும்பிடுறோம், சிவனை கும்பிடுறோம், விநாயகரை கும்பிடுறோம், அம்மனை கும்பிடுறோம். நம்ம சாமியெல்லாம் பட்டை போடுது, நம்ம சாமியெல்லாம் பட்டை போட்டுக்கிடுது, சாமி ஆடுது. அவங்க நாமம் போட்டுக்கிறாங்க, சாமி ஆடுறது இல்லை. நாம் கறி விருந்து கிடா விருந்து சமைச்சு சாப்பிட்றோம், ஆடு மாடு கோழி பன்றின்னு வெட்டி படையல் கொடுக்குறோம். அவங்க துளசி தீர்த்தத்தை கொடுக்குறாங்க, சாமி ஆடுறதில்லை. அப்போ நம்மளுடைய சாமிக்கும் அவங்க சாமிக்கும் வித்தியாசம் இருக்குன்னு தெரியாமல் ஒரு கூட்டம், நாம் எல்லாரும் இந்துக்கள் வாங்க அப்படின்றதுனால ஓடி போய் திராவிடர்கிட்ட சரணடைஞ்சிருது, ஓடி போய் பார்ப்பனியர்கிட்ட சரணடைஞ்சிருது. இதைத்தான் நியாயமாக பெரியார் கழகங்கள், பெரியார் தொண்டர்கள், பெரியார் இயக்கங்கள் மக்களுக்கு போதிச்சிருக்கணும். ஆனால் அவங்க என்ன போதிச்சாங்க? இங்கே இருக்க பார்ப்பனியை இங்கே இருக்கக்கூடிய ஆரிய பிராமணர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அமைப்பை தான் உருவாக்குனாங்க. மக்களை அதற்கான வாக்கு வங்கியாக தான் திசை திருப்பினாங்க. காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டை தமிழ் பேசும் பிற மொழியாளர்கள் ஆட்சி செஞ்சாங்க. தமிழ் பேசும் பிற மொழியாளர்களுடைய சிந்தனைக்கு ஏற்ப, கற்பனைக்கு ஏற்ப, அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் நிலைப்பதற்கு ஏற்பத்தான் தந்தை பெரியார் திராவிட கழகம், திராவிடர் கழகம், திராவிடர் இயக்கம்னு ஒரு 50 லெட்டர் பேட் இயக்கங்கள் இருக்கு இல்லையா, அத்தனையும் செயல்படுது அவர்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கிறதுக்காகத்தான். இப்போ இது போன்ற பல சம்பவங்களும் சொல்லிக்கிட்டே போகலாம். அத்திவரதருடைய கோவிலுக்கு கள்ள டோக்கன் போட்டு போய் பார்க்க போனது யார்? 40 வருஷமாக தண்ணிக்குள்ள மூழ்கி கிடந்த சாமி திடீர்னு இருந்துச்சு மேலே வர்றாராமா. அவரை பார்க்க போகிறதுக்கு அதிகமாக கூட்டம் கொண்டது யார்? இவங்க தானே. நம்ம சாமி அது கிடையாது. நம்ம முருகனை கும்பிட்றோம், பத்திரகாளியை கும்பிட்றோம், சுடலமாடனை கும்பிட்றோம், கருப்பசாமியை கும்பிட்றோம், மாரியம்மனை கும்பிட்றோம். நம்ம கூட்டம் போட்டு போய் போய் அத்திவரதரை தேடலையே. அத்திவரதரை தேடி போன கூட்டமெல்லாம் யாருன்னு பாருங்கள், வீட்டுக்குள்ளே போனால் வேறு மொழி பேசுவாங்க. இதுக்கப்புறம் எனக்கு புரியலைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மறுபடியும் நீங்கள் இந்த வீடியோ முதல்ல இருந்து கவனிக்கணும். எஸ்வி சேகர் அரசியல் நிலைப்பாடு என்ன எடுத்து வைக்கிறார்? அவரை கூப்பிட்டு திமுகவின் மேடையிலே முக்கிய அமைச்சர் பொறுப்பில் இருக்கிற பொழுதே பரிவட்டம் கட்டி வரவேற்கிறாங்க. இது எங்களுடைய திராவிட மாடலுடைய விஷயம், அதை ஏற்றுக்கங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ பார்ப்பனியத்தை ஏற்றுக்கிறீங்கன்னு அர்த்தம். பார்ப்பனியத்தினுடைய வழிகாட்டுதலின்படி தான் ஒரு கட்சி நடக்கும்னா அது எப்படி பார்ப்பனிய சிந்தனை எதிர்க்கும்? அது எப்படி தோளில் இருந்து பிறந்த உயர்ந்தவன், காலில் இருந்து பிறந்த ஒருத்தன், கவுட்டை கீழே பிறந்த ஒருத்தன் சொல்லிட்டு எப்படி அவங்கள வந்து அந்த அந்த கற்பனையை ஒழிச்சு கட்டிட்டு எல்லாரும் சமம்னு எப்படி சொல்லும்? ஆகவே தான் மறுபடியும் நாங்கள் சொல்கிறோம், குலதெய்வ வழிபாட்டை தேடுங்க. இந்த பெரியார் திராவிட கழகம், தந்தை பெரியார் திராவிட கழகம், திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற பார்ப்பனியர்கள் இவங்க சொல்கிற கடவுள் வழிபாட்டை ஏற்றுக்காதீங்க. இதற்கு பின்னால் மிகப்பெரிய சதிவல் இருக்குது. ஒரு இனத்தை அழிக்கணும்னா தன்னுடைய வரலாறை அவன் மறக்கணும். வரலாறை மறக்கணும்னா வேறொரு வரலாறு சொல்லி அதனுடைய வரலாறுன்னு சொல்லப்பட்டு அதை நம்ம நினைவுபடுத்தணும். அது ஒரு வேலை. ரெண்டாவது மொழியை அழிக்கணும், அதுவும் ஒரு வேலை. மூணாவது ஒரு வேலை இருக்குது. அது என்னென்னா அவன் யோசிக்கவே கூடாது. அதுக்கு அவனுக்கு கவர்ச்சி, என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும். அது என்டர்டைன்மெண்ட்டு மது போதையில் இருக்கலாம், கவர்ச்சி வாயிலாக, சினிமா வாயிலாக இருக்கலாம். இதை காலங்கள் மாறிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் வடிவங்கள் மாறாமல் அப்படியே கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அப்படி கொடுத்துட்டே இருக்கிறதுனால தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பல பேர் தமிழ் பேசும் தமிழர்கள், இந்த தமிழ் பேசும் பிறமொழியர்கள் இருக்கிறாங்க இல்லையா, தமிழ் பேசும் தமிழர்கள் பல பேர் திருப்பதி போனால் திருப்பம்னா அங்கே ஏறிக்கிட்டு போகிறான். தமிழ்நாட்டில் எத்தனையோ முருகன் கோயில் இருக்குது. எத்தனை ஆந்திராக்காரன், எத்தனை தெலுங்கு பேசும் பிறமொழியாளர்கள் ஓடி வந்து முருகன் கோயிலை கும்பிட்டுருக்கான் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அப்படி யோசிக்கலைன்னா நம்ம மண்டைக்குள்ளே ஏற்கனவே திராவிடர்கள் அடித்த சாணி நிறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அந்த சாணியை கழுவிட்டீங்கன்னா கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரி, வரலாறு தேடும் பொழுது தான் நாம் யாருன்னு தெரியும், அவங்க யாருன்னு தெரியும். இது ரெண்டுமே தேடாமல் திராவிட எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு, அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன்னு திராவிடர்கள், திராவிட குடும்பங்கள், திராவிட கூட்டங்கள், பெரியார் இயக்கங்கள் வாந்தி எடுத்ததை அதை நீங்கள் பார்த்து படிச்சுட்டு இருக்கிறீங்க. அதுதான் செய்தி, அதுதான் உண்மையை நம்புனீங்கன்னா உங்களை இந்த ஜென்மம் இல்லை, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் திருத்த முடியாது. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.